உங்களுக்குன்னு ஒரு கரேஜ்னஸ், அதாவது நீங்கள் இதுதான் நான், என்னுடைய அடையாளம் இது அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா கூட சம்பளத்தோடு சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்பு. நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு சொல்லி காசை தருவாங்க. நமக்கான திறமை என்ன அப்படின்றத நம்ம யோசிச்சோன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக இன்னொருத்தன்ட்ட போய் நம்ம அந்த வேலை கொடுங்கன்னு நம்ம கேட்க மாட்டோம். பிடிக்காட்டியும் பிடிச்ச மாதிரி ஓடும், பிடிச்சாலும் பிடிக்காத மாதிரியே இருக்கும். ஆனால் அதை வந்து புரிஞ்சிக்க முடியாது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதன் அடிப்படையில் பலாபலன் ஆய்வு பண்ணலாம் இந்த 2024 அப்படின்றத காட்டிலும் இந்த உத்தராயணம் அப்படின்றது எப்படிப்பட்ட பலாபலன்களை நமக்கு தரப்போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகுது அப்படின்றத பார்க்குறப்ப, ஏன்னா ஒரு ஆண்டுக்கு 2 அயனங்கள் இருக்குது. அயனம்ன்றது பயணத்தை சொல்லக்கூடியது. உத்தரம் அப்படின்னா வடக்கு நோக்கிய பயணம், அதாவது சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணத்தை வந்து உத்தராயணமாகவும், சூரியனுடைய தெற்கு நோக்கிய பயணம்ன்றது தட்சிணாயனமாகவும் சொல்லப்படுது. அப்போ உத்தராயணத்துக்கு என்ன இருக்கும், தட்சிணாயனத்துக்கு என்ன இருக்கும் அப்படின்னம்னா, உத்தராயணம்ன்றது தை முதல் ஆணி வரை, ஆணி கடைசி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ஆடி 1 முதல் மார்கழி கடைசி வரைக்கும் உள்ளது தட்சிணாயனம். அப்போ உத்தராயணம்ன்றது தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், தட்சிணாயனம்ன்றது தேவர்களுக்கு இரவு பொழுதாகவும் கருதப்படுது. அதனால தான் இரவு பொழுது அப்படின்றது அந்த இடத்துல கூழ் அதிகமாக இருக்கும், பகல் பொழுதுன்றதில் ஹாட் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஆண்கோள்கள் வலிமை உத்தராயணத்துலேயும் பெண்கோள்கள் வலிமை தட்சிணாயனத்துலேயும் இருக்கும். அதனால தான் பெண் கோள்கள் அப்படின்றப்ப இந்த இடத்துல பயிர்களை நம்ம மிகப்பெரிய அளவில் விவசாயம் சார்ந்த பூமியாக இருக்கவும், இந்த உலகம் வந்து ஈரத்தை, அதாவது மழை மற்றும் அந்த குளிர் தன்மைகள் பூராமே தட்சிணாயனத்தில் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதம் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றோம். அப்போ ஆடியில் நம்ம வந்து விதை விதைச்சு தையில் அறுவடை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ தையிலேருந்து உங்களுக்கு ஆணி வரைக்கும் உள்ளது பகல் பொழுதுன்றப்ப அந்த இடத்துல வெப்பமும் அதிகமாக இருக்குது, காற்றும் அதிகமாக இருக்குது, ப்ளஸ்ஸு வன்மமான தன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதனால தான் எப்பயுமே வாரை பொறுத்த வரைக்கும் கூட உத்தராயணத்தில் ஏதாவது வார் ஏற்பட்டால் அது மிகப்பெரிய அளவில் நீண்ட சேதங்களையும் நீண்ட நெடிய நாட்களையும் எடுத்துக்கும். அதே தட்சிணாயனத்தில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது வந்து குறுகிய காலத்திலேயே முடிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து மெல்லமாக, அதாவது மண்ணுளி பாம்பு மாதிரி சின்னதாக சின்ன சின்னதாக, அதாவது எடுத்த எடுப்பில் இருந்த வீரியம் கடைசியில் இருக்காது. ஆனால் உத்தராயணத்தில் எப்படின்னாக்கா அது எடுக்கிறது சின்னதாக இருக்கும், ஆனால் பெரிய அளவில் பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இந்த ஆண்டுன்றது உங்களுக்கு எப்படிப்பட்ட தன்மையில் இருக்க போகுது அப்படின்றப்ப அதிகமாக மேஜராக ரோல் பண்ண, எப்பயுமே சில அயனங்களுக்கும் சரி சில வருஷங்களுக்கும் சரி எந்த மாதிரியான கோள்கள் ப்ளே பண்ணும் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த 2024 அப்படின்றது அதிகமாக மேஜராக ரோல் பண்ணக்கூடிய கோள் அப்படின்னு பார்க்குறப்ப ராகுவை தான் மெயினாக எடுத்துக்கணும், சனியை எடுத்துக்கணும். அந்த ராகு யாரை சார்ந்திருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு புதன் எடுத்துக்கணும்.
அப்போ புதன், ராகு, சனி மட்டும்தான் மேஜர் பிளேயராக இருக்க போகிறாங்க. எப்பயுமே ஒரு கிரிக்கெட் டீமாக இருந்தால் கூட அதில் வந்து ஆல்ரவுண்டரு முக்கியமான பர்சனாக கருதப்படுவாங்க. அதாவது பேட்ஸ்மேன் மட்டும் அல்ல பவுலர் மட்டும் அப்படின்னம்னாக்கா அது கொஞ்சம் செகண்டரி தான். ஆல்ரவுண்டர்னாங்க அவனை நம்பவும் முடியாது. ஏன்னாக்கா பேட்டிங் பண்ணுவான், ஃபீல்டிங் பண்ணுவான், பவுலிங்கும் போடுவான். அப்படின்றப்ப அவன் வந்து கலட்டுறதுன்றது பெரிய பவுலிங்கை ஃபேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதில் அவன் பேட்டை அவனை விக்கெட்டை கழட்டுறதா இருக்கட்டும், அவனை ஃபீல்டிங்கை நெக்லெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே டஃப்பு. அதனால தான் ஆல்ரவுண்டர்ன்றது எல்லா டீம்லேயும் ரொம்ப ஸ்கார்சிட்டி இருக்கும், அதாவது பற்றாக்குறை இருக்கும். அதுபோல் இந்த இடத்துல என்னென்னா யார் ஆல்ரவுண்டராக இருக்க போகிறாருனாக்கா ராகு. ராகு சாரத்தில் இருக்கக்கூடிய சனி. ராகு யாரில் இருக்காருனாக்கா அவர் ரேவதி புதனுடைய சாரத்தில். இப்போ மேஜர் இந்த இடத்துல என்னன்னாக்கா குருவை பொறுத்த வரைக்கும் கூட அவர் அடுத்தது இப்போ நட்பு பெற்ற ராசியில் இருக்கார் செவ்வாயில், அடுத்து பகை பெற்ற ராசியில். ஆனால் உள்ளே இருக்கிற பிளேயர் பூராமே, அதாவது ஸ்டார்ஸ் பூராமே சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணுமே நட்பு பெற்ற தன்மைகள் இவருக்கு உண்டு, குருக்கு உண்டு. அதனால் பெருசாக ராசி மாறினா கூட தன்னுடைய பவர் மாறாது அவர்கிட்ட. எனக்கு பகைவர் வீட்டில் இருந்தால் கூட அங்கே ஒரு நம்ம ஒரு எனிமி வீட்டுக்கு போகிறோம், அந்த எனிமி வீடு தான். ஆனால் போனதும் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் பூராமே நம்மளுடைய ஃப்ரெண்டாக இருந்தாங்கனாக்கா அந்த வீடு நமக்கு ஒரு இன்கன்வீனியண்ட்டாக தெரியாது. அதே டயத்தில் நீங்கள் ஒரு நட்பு பெற்ற வீட்டுக்கு போகிறீங்க, ஆனால் உள்ளே இருக்கிறது பூரா எளிமையாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, ரொம்ப இன்கம்ஃபர்ட்டாக இருக்கும். எப்போ வெளியே வந்தால் போதுன்னு இருக்கும். இதில் இந்த அது போல் தான் குருக்கு அடுத்த 2024 ஷிஃப்டிங்கிறது கிட்டத்தட்ட மேசத்துலேருந்து ரிஷபம்ன்றது அவருக்கு கம்ஃபர்ட் ஜோன் தான். அதனால் இப்போ இருக்கிறத விட அவர் இன்னும் பீஸ்ஃபுல்லாக மாறுவார். ஆனால் இந்த இடத்துல மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறதுன்றது இன்னும் சொல்லப்போனால் இந்த செவ்வாய் தவிர அனைத்து, அதாவது ஆண்கோள்கள் பூராமே உத்தராயணத்தில் தான் இருக்குது அட் ப்ரெசண்ட்டு. அதாவது குருவும் அங்கே தான் இருக்கார், சூரியன் அங்கே தான் இருக்கார். அடுத்து உங்களுக்கு சனி ராகு தான் மேஜர் பிளேயர், அவங்களும் அங்கே தான் இருக்காங்க, உத்தராயணத்தில் தான் இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல எந்த செக்டாரில் மிகப்பெரிய அளவில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குன்றப்ப அதிகபட்சம் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய ப்ளே பண்ணக்கூடிய தன்மை அப்படின்றது திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தன்மைகள் அது அதிகமாக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். அப்போ இந்த ஆண்டுன்றது ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் என்னன்னு சொல்லப்போனால் ஒரு 6 இந்த உத்தராயணம் முடிவுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா 75,000 கூட சென்சஸ் வர்றதுக்கான ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஏன்னாக்கா அதுக்கு மேலே ஒரு பெரிய அப்பு பெரிய டவுனு. அப்போ இதில் என்னன்னாக்கா யார் வேடிக்கை பார்க்குறாங்கன்னா வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, யார் துணிஞ்சு முத்து குளிக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஷேர் மார்க்கெட் அப்படின்றதே உங்களுக்கு வந்து ஒரு கேம்பிளிங்காக நினச்சா கேம்பிளிங்கு, அல்லது அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினச்சா இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதை குருவாக மட்டும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், ராகுவாக நினச்சா கேம்பிளிங்காக இருக்கும். அதாவது ட்ரேடிங் இன்ட்ராடே, அதாவது ட்ரேடிங் இன்ட்ராடே பார்த்தீங்கன்னா ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா குரு தான் செய்வார், ட்ரேடிங்கும் இன்ட்ராடேயும் பண்ணுறது நம்மளுடைய ராகு தான் பண்ணுவார். அதனால தான் ஷேர் மார்க்கெட்லேருந்து உள்ளே இறங்கி ஏறணுன்னாலே அவங்களுக்கு இந்த ஜாதகத்தில் அனுகூலமான தசாபுத்திகள் நடக்கணும். அதே மாதிரி கிரக நிலைகள் இருக்கணும். 2, 5, 8, 11 இருந்தால் மட்டும்தான் அவங்களால அதில் பெரிய அளவில் எடுக்க முடியும். ஏன்னா இந்த இடத்துல என்னென்னா ஒரு ஷேரில் இறங்குவாங்க, நஷ்டத்தில் வெளியே வருவாங்க. அதே ஒரு நபர் வந்து லாபத்தோடு வெளியே வருவார். அப்போ ஒரே ஷேர் தான், பட் ஒருத்தர் நஷ்டத்தில் வெளியே வர்றார், ஒருத்தர் லாபத்தில் வெளியே வர்றார். அப்போ வெளியே வர நேரம் அப்படின்றது அவருக்கு தகுந்த நேரமானாக்க அது டேஞ்சரஸான நேரமாக இருக்குது அல்லது அனுகூலமான நேரமாக இருக்குது. அது வந்து உங்களுடைய பர்சனல் சார்ட்டை பார்த்துக்கங்க. இந்த இடத்துல உத்தராயணம் அப்படின்றது மேஜராக ப்ளே பண்ண போகிறதுன்றது ராகு அண்டு சனி தான். ராகு புதன் காலில் இருக்கார், அப்போ புதனை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இந்த சனி வந்து ராகு காலில் தான் இருக்கார், அப்போ பலமாக செயல்பட போகிறதுன்றது ராகு தான். இந்த ராகுவும் சனியும் புதனும் எப்படிப்பட்ட தன்மையில் ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு February 6 பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயும் உத்தராயணத்துக்குள்ளே நுழைஞ்சிருவார். அப்போ இந்த இடத்துல அந்த நுழைஞ்சாலும் லாஸ்ட் இயர் உங்களுக்கு ப்ளே பண்ணது சந்திரன் நின்ற கால் பார்த்தீங்கன்னாக்கா சித்திரையில் இருந்தார், தேய்பிறை சந்திரனாக இருந்தார். பெருசாக அனுகூல பலன்கள் தர்றதுக்கு முடியல. நம்ம பலன்களை சொல்லுவோம், எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நெகட்டிவ் பலன்களை குறைச்சிட்டு பாசிட்டிவ் பலன்களை சொல்ல முடியுமோ அவ்வளோதான் சொல்ல முடியும். எனக்கு நெகட்டிவ் சொன்னோம்னாக்கா உங்களுக்கு மனசு ஃபங்க் ஆகிடும். அதாவது ஓ இதெல்லாம் நடக்குமா அப்படின்றது நீங்கள் ஒரு எப்பவுமே தன்னம்பிக்கை உடைக்கிற மாதிரி விஷயங்களை நிறையா நம்ம சொல்லக்கூடாது. ஒரு சொல்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணுறதுன்றது வேறு, யதார்த்தத்தை யதார்த்தமாக ஏற்றுக்கிறதுன்றது வேறு. ஆனால் அது ஐயோ இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு நீங்களே டிப்ரெஸ் ஆகிட்டிங்கனாக்கா அது தர விளைவுகள் பார்த்திங்கனாக்கா நெகட்டிவ் விளைவுகள் நிறைய தரும். அதனால தான் அதிகபட்சம் ஒரு 10% பாசிட்டிவ் இருந்தால் கூட அதை ஒரு 30% 40% சொல்கிறதும், 90% நெகட்டிவ் இருந்தால் கூட அது 50% 60% சொல்கிறதும், இதே டைமில் உங்களுடைய பர்சனல் சார்ட்டை நீங்கள் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற பட்சத்தில் அதை டீட்டெயிலாக சொல்லுவோம். ஆனால் ஜென்ரலாக ராசி பலன் அப்படின்னு சொல்கிறப்ப அதனால தான் நீங்கள் வல்லவர் நல்லவர் வள்ளல் அப்படின்னு எல்லாத்தையும் கயிறு திரிக்கிற வேலையெல்லாம் எல்லா ஜோசியர் டைமும் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். என்ன எப்படிப்பட்ட கேரக்டரில் நீங்கள் இருப்பீங்க, எப்படிப்பட்ட, ஏன்னா யதார்த்தமான விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறதும் தெரிஞ்சுக்கிறதும் நல்லது. அந்த மாதிரி தான் தன்மையில் தான் நான் என்னுடைய வீடியோஸ்கள் பூராமே இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு கூட்டி குறைச்சி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னா அவ்வளோக்கா வச்சுக்க மாட்டேன். ஏன்னா யதார்த்தத்தை உண்மையாக சொல்லிட்டு போவோம், அக்செப்ட் பண்ணுறவங்க பண்ணுங்க அப்படின்னு போயிடுவேன். அதனால் இந்த இடத்துல இந்த உத்தராயண காலத்தில் எப்படிப்பட்ட சுப சுப பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கு நடக்கும்னு பார்க்குறப்ப தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த உத்தராயண காலத்தில் பார்க்க போகிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு அட் ப்ரெசண்ட்டு மூன்றாம் இடத்துலேருந்து தான் இந்த ராசி துவங்குது. ராசினாக்கா ஐ மீன் இந்த அயனம் துவங்குது. அதாவது ராகுவோட சதயத்தில் தான் இந்த அயனம் துவங்குது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன், வலிமை பெற்ற சூரியன், 9 குடையன் ரெண்டாம் இடத்துல. சனி பகை பெற்ற வீடு தான் இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற சூரியன்றது பாக்கியஸ்தானம். அதாவது தகப்பன் வழி ஆதாயங்கள் பெறதுக்கோ அல்லது தகப்பன் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஆதாயங்கள் இருக்கிறதுக்கோ அல்லது 9 வேலை செஞ்சால் அப்படின்றதுனாக்க மீன் ஒரு பாவம் இயங்குனா அது வேலை செய்கிறது அப்படின்றது தான் அர்த்தம். ஒரு பாவம் இயங்குனா வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். 9 வேலை செய்யுது அப்படின்னம்னாக்கா பல ஊர்கள், பல நாடுகள், பல தேசங்கள், பல இடங்களுக்கு பயணப்படுறதுக்கோ அல்லது நீங்கள் ஒரு இடத்த விட்டு இடம் பெயர்றதுக்கான வாய்ப்புகள். அப்போ ஒரு வீடாவது மாறுறதுக்கு, தொழிலாவது மாறுறதுக்கு, அல்லது நீங்கள் ஜாபில் இருந்தீங்கன்னாக்கா ஜாபில் 9ன்றது ப்ரொமோஷன் தான் சொல்லும். அப்போ 9ஆம் இடம் வேலை செய்யுது 2ஆம் இடத்துக்கு அப்படின்னம்னா ஏதோ ஒரு மாற்றன் வழி ஆதாயங்கள் பெறதுக்கான வாய்ப்புகள். தனஸ்தானத்துக்கு 9 குடையவன் வந்து உட்கார்றதுன்றது மிகப்பெரிய யோகம். உங்கள் அட் ப்ரெசண்ட்டு எல்லா உத்தராயணத்திலும் அப்படி தான் சார் வரும் அப்படின்னா அதுக்குண்டான கிரக அமைப்புகள் மாறிடும். இப்போ இந்த உத்தராயணத்தில் உங்கள் லக்னத்திலேயே புதனும் மற்றும் செவ்வாயும் இருக்காங்க. செவ்வாய் யாருன்னா 5 குடையவன், 5ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது, ராசியில் இருக்கிறது மிகப்பெரிய அனுகூலமான பலன். அப்போ உங்களுக்குன்னு ஒரு ஆளுமை சக்தி இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு கரேஜ்னஸ், அதாவது நீங்கள் இதுதான் நான், என்னுடைய அடையாளம் இது அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த அயனன்றது மிகப்பெரிய, இந்த டைம் பீயிங் ஏதாவது எலெக்ஷன் வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்கள் தனுசு ராசினிகள் அழகாக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல சூரியன் நல்ல கர்வமாக கர்ஜிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மேடையில் ஏறினீங்கன்னாக்கா பிடிச்சா மைக்கு உடஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றல்ன்றது பெரிய அளவு. நீங்கள் ஒரு மீடியா பிளேயராக இருந்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவு. ஏன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் வர, சயன போகத்தில் சுக்கிரன் 6 குடையன் 12க்கு மறையுது நல்லது. ஏன்னா எதிரிகளற்ற தன்மை. உங்களுக்கு எதுவுமே பெருசாக ஒரு ஜாபில் மாற்றம் கிடைச்சா கூட அது நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா கூட சம்பளத்தோடு சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு சொல்லி காசு தருவாங்க. அந்த மாதிரி தன்மை. வேலையே இல்லை சார், நான் எப்படி சார் அப்படின்னம்னாக்கா வேலை அழகாக. ஏன்னா உங்களுக்கு யார் சாரத்தில் இருக்கார் உங்களுக்கு இந்த இடத்துல இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சுய வேலை வாய்ப்பில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமான. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் போய் புதனுடைய சாரத்தில் தான் இருக்கார். புதன்றது உங்களுக்கு ராசிக்கு 7, 10 குடையவர். அப்படின்றப்ப சுய வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு சம்பளத்துக்கான வேலையை நீங்கள் வேணான்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சர்வைவல் பண்ணுவீங்க சுய தொழிலில். அப்போ இந்த இடம் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று இப்போ பண்ணியே தீரணும் அப்படின்னு ஒரு நெருக்கடிக்கு. எப்பயுமே என்னன்னாக்கா நான் வந்து வருஷம் மூச்சு கூட எழுதிக்கிட்டு இருக்கேன் சார், நான் 4 வருஷமாக எழுதுறேன் சார், நான் 5 வருஷமாக எழுதுறேன் சார், அரசு வேலைக்கான வேலைக்கு எழுதிக்கிட்டே இருக்கேன் சார், எழுதிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். என்றைக்காவது நம்ம வந்து யோசித்தோம்னா நமக்கான திறமை என்ன அப்படின்றத நம்ம யோசிச்சோன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக இன்னொருத்தன்ட்ட போய் நம்ம அந்த வேலை கொடுங்கன்னு நம்ம கேட்க மாட்டோம். இன்னொன்று என்னென்னா தனுசுக்கு தனி ஸ்கில் இருக்குங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி, ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கும் 11ஆம் லாபாதிபதியும் அவர் தான். 6ஆம் இடம் சில பிரச்சனைகள் வழி ஆதாயங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் தான் பிரச்சனையில் உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன், அதன் வழி ஒரு ஆதாயம். ஏன்னா உங்களுக்கு ஜாப் வைஸ் ஒரு லாபமே வருது அப்படின்றப்ப நீங்கள் ஏதாவது ஒரு சர்வீஸ் ஜாப் உங்கள் உழைப்புன்றது நீங்கள் செலுத்துறீங்க, அதுக்குண்டான சம்பளம் வாங்குறீங்க. ஆனால் அதே ஒரு கத்தாக வாங்குறது உங்களுக்கு. அதாவது நீங்கள் என்ன நான் பார்த்து அவருக்கு வேலை செஞ்சு கொடுத்தேன், நான் பார்த்து அவருக்கு செஞ்சு கொடுத்தேன். நீங்கள் என்னமோ சம்பளம் வாங்குறது உண்மை தான், வாங்கினது உண்மை தான். ஆனால் நீங்கள் என்னென்னா அந்த சம்பளத்தை கூட நீங்கள் பெருசாக இந்த சம்பளம் எனக்கு பெரிதானது இல்லை, இந்த வேலைக்கான சம்பளம் இல்லைன்ற மாதிரி சொல்லக்கூடிய மனிதராக இருப்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு, ஏன்னா தனுசுக்கு அந்த மாதிரி. ஏன்னா உங்களுக்கு 10ல் யார்? புதன், 7ல் புதன். தனுசு ராசினியர்கள் வந்து ஒரு தொழில் வழி லாபமோ அல்லது ஒரு வேலை வழி காசோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாவது பண்ணி வச்சுருப்பாங்க, ஏதாவது ஒரு டெட் அசெட்டாவது வச்சுருப்பாங்க, அதன் வழி ஆதாயங்களை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அல்லது ஏதோ ஒரு சைடு, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட இனக்கங்கள்லேருந்து வரக்கூடிய வரவுகளை பெற்றவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி தன்மையில் தான் உங்களுடைய ராசி. உங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்துங்க, உங்களுக்கு 10, அதாவது புதன் கெட்டு போனால் மட்டும்தான் நீங்கள் வேலைக்குன்னே போவீங்க. புதன் கெட்டு போகலை அப்படின்னம்னாக்க மிகப்பெரிய அளவில் நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறக்கோ அல்லது இரு வழி லாபங்களோ இரு வழி ஆதாயங்களோ இரு வழி வருமானங்களோ, இரண்டுன்றது நான் ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் பல வழி ஆதாயங்கள், பல வழி லாபங்கள், பல வழி வருமானங்கள் அடையக்கூடியவங்க நீங்கள். ஏன்னா இந்த இடத்துல 2ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் மிகப்பெரிய அனுகூலமான பலன் தர்றதுக்கு, ஏன்னா அவர் சுயசாரம் பெற்ற சூரியனாக இருக்கார். சூரியன் அதே நவாம்சத்துலேயும் பார்த்தா அதே இடத்துல, ஏன்னா உத்திராடம் 2 அப்படின்றது நவாம்சத்துலேயும் அதே இடத்துல தான் வரும். அப்போ ஸ்ட்ராங்கான உங்கள் வாக்கு பலம் தான். ஸ்ட்ராங்கான நீங்கள் எந்த இடத்துல தூக்கி சொன்னாங்களே, கடலில் இருந்தாலும் கட்டுமரமாய் திரும்பி வருவேன், அது போல் அந்த இடத்துல என்னென்னா எங்கே தூக்கி போட்டாலும் நெருப்பாத்திலே நீந்தி வர தன்மை உங்களுக்கு இந்த டைம் ஆஃப் பீரியடு இந்த அயனம் தரும். அதுபோல் இந்த இடத்துல 3ஆம் இடத்துல சனி ப்ளஸ் சந்திரன், சனி சந்திரன் 3ல் சேர்க்கை அப்படின்றது கொஞ்சம் மைனஸ். கொஞ்சம் மைனஸ்னால் என்ன, தைரிய மட்டத்தை குறைக்கும், தடுமாற்றத்தை கொடுக்கும். ஒரு ஒரு ஓக்கலாக வரணும் அப்படின்னம்னாக்கா அந்த இடத்துல நீங்கள் பெரிய பிஸ்தாவாக இருப்பீங்க. பட் அந்த இடத்துல ஒரு இடத்துல இவங்கள்ட்ட அதை இப்போ கன்வே பண்ணுங்க அப்படின்னம்னாக்கா கொஞ்சம், ஆனால் இறங்கிட்டிங்கன்னா வெளுத்து வாங்கிடுவீங்க. ஏன்னா அதில் உள்ள 2ல் இருக்க சூரியன் ஆக்டிவ்க்கு வந்துடுவார். ஃபஸ்ட்டு இனிஷியலாக மேடை ஏறுறோம்னா ஒரு தடிக்காது ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏறினா வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிருக்கும், உங்களுடைய ஸ்பீச்சு ஊருக்கே கேட்கும் அந்த அளவுக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு, 4ஆம் இடத்து ராகுன்றது சொத்து வழி சிக்கல்களையோ உறவு வழி சிக்கல்களையோ கொண்டு வரும். இந்த இடத்துல 7 குடை சாரத்தில் 10 குடை சாரத்தில் தான் ராகு இருக்கார். அப்போ ஃபேமிலி வைஸ் எதாவது இருக்குமானாக்கா இப்போ இருக்காது, ஒரு 6 மாதங்களுக்கு பிறகு தான் இருக்குது. அப்போ அயனம் முடிஞ்சிடும். அப்போ தட்சிணாயனத்தில் தான் இருக்குது. அப்போ கவலையப்படாதீங்க, ஆடிக்கு பிறகு பார்த்துக்கலாம் உங்களுடைய ஃபேமிலி இஷ்யூஸை. அது பெருசாக இப்போ என்ன தான் இருந்தாலும் நீங்கள் உங்கள் கை ஓங்கி தான் இருக்கும் ஃபேமிலியிலேயே. அவங்க என்ன தான் இருந்தாலும் அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னாக்கா அந்த இடத்துல, ஏன்னா சனியில் ராகு ட்ராவல் பண்ணுறப்ப தான் 2 3 கூடிய ஸ்தானங்களில் ராகு பயணப்படுறப்ப கொஞ்சம் ஃபேமிலி வைஸு டிஸ்பியூட்டோ பிரச்சனைகளோ கொஞ்சம் வாக்குவாதங்களோ அதெல்லாமே நிறையாவே வரும். இப்போ வருது, பட் அது வந்து பெருசாக அவங்க வந்து வின் பண்ணுறதுக்கான போ இந்த மனுஷனுக்கு அவ்வளோதான், போ இந்த பிள்ளைக்கு அவ்வளோதான் அப்படின்னு மைண்ட் செட்டுக்கு போயிடுறாங்க அவங்க. இப்போதைக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் என்ன தான் பண்ணாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களாவோ அல்லது அதை சட்டை ஆமாம் இப்படி தான் அப்படின்ட்டு அப்படி போயிட்டு போயிடுவாங்க. அதாவது உங்களை வந்து சட்டை பண்ணாத அளவுக்கு போயிடுவாங்க, நடந்துக்குவாங்க.
என்ன சார்ந்து தான் இந்த ஆள் இருக்கார், என்ன சார்ந்து தான் இந்த பொண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களே ஒழிய வீம்பு மல்லு கட்ட மாட்டாங்க. மல்லு கட்டினாலும் தோற்றுருவாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும். எனக்கு இப்போ இருக்கிற நிலமை உங்களுக்கு தான் 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு சூசகமான வழிமுறைகளை நான் அழகாகவே ப்ளே பண்ண முடியும். இந்த இடத்துல உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்க குரு ராசியாதிபதி 5ல் போய் இருக்கார். அவர் 6ல் போகிறப்ப தான் நீங்கள் பம்ம ஆரம்பிப்பீங்க. அப்போ மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் இருந்துக்கணும். உங்கள் வீட்டுக்காரமாக்கோ உங்கள் வீட்டுக்காரருக்கோ கொஞ்சம் வழிவிடணும், அவங்களுடைய வார்த்தைகளை கேட்கணும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் வைக்கிறது தான் சட்டம் இந்த உத்தராயணத்தில். அப்போ இந்த உத்தராயணம் வரைக்கும் நீங்கள் காலரை தூக்கி விட்டு சூப்பராக போகலாம், எந்த விதமான கவலையும் இல்லை. அதை குடும்ப பிரச்சனைன்றது இருந்தால் கூட அதை பெருசாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்க தேவையில்லை. அது பாட்டாக கிடக்குது, அது ஒன்றும் செய்யாது நம்மளை அப்படின்னு இருந்துடலாம். ஏன்னா 7ஆம் அதிபதி 4ல் எப்படியா இருந்தாலும் நம்ம தான் அவங்களுக்கு, அவங்க தான் நம்மளுக்குன்னு ஏதோ ஒரு ஃபெவி பாண்டு போட்டு ஓட்டின மாதிரி ஒரு லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கும். பிடிக்காட்டியும் பிடிச்ச மாதிரி ஓடும், பிடிச்சாலும் பிடிக்காத மாதிரியே இருக்கும். ஆனால் அதை வந்து புரிஞ்சிக்க முடியாது. அப்போ நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை, இதோட போக்கு போல தான் அப்படின்றது தெரிஞ்சிடும். அப்போ இதுலேருந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு டார்கெட்டு இப்போ என்ன? ஜாபு, அப்புறம் மேரேஜ். ரீமேரேஜ் இருக்கானாக்கா ரீமேரேஜ் இருக்குது. பட் யார் டிசைட் பண்ணுறானாக்கா 9 9 கூட 2ஆம் இடத்துல இருக்கப்ப இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இது வரைக்கும் செப்பரேஷன் இருந்தால் ரீஜாயின் ஆகிறதுக்கோ ரீயூனியன் ஆகிறதுக்கோ ரீமேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. ஏன்னா 7 கூட 4ல் இருக்கான் அப்படின்றப்ப ஏதாவது ஒரு லிங்க் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ இருந்து சரி ஃபேமிலி வைஸ் இருக்கீங்க அப்படின்னா அடுத்தவங்களோட ஒரு சின்னதாக ஒரு ஆறுதல் தேடுறதோ அல்லது ஒரு கருணை பார்வை பார்க்குறதோ அல்லது நீங்கள் கருணை பார்வை பார்க்குறதோ இதுக்கு உண்டான வார்த்தைகள்லாம் வரும். ஒரு சின்னதாக இவங்க தானே அவங்க அப்படின்றது மாதிரி ஏதாவது பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 2ஆம் இடத்துல சூரியன் இருக்குது. அவர் சுயசாரம் பெற்றவராக வலிமையாக இருக்கிறதுனால நீங்கள் தேடாட்டியும் தானாகவே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மறுமண திருமணங்களுக்கு நீங்கள் தேட தேவையில்லை, தானாகவே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது ஏதாவது ஆல்ரெடி மேரிடு பர்சனாக இருந்தால் கூட இது மாதிரி அன்னோன் பர்சன் உங்கள்கிட்ட பேசுகிறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. ஏன்னா நம்ம 2ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் இந்த வேலையை பார்த்து விட்டுரும். ஏன்னா 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் ராகு இருக்கார். சின்னதாக ஒரு சலனப்பட்டுரும். ஏன்னா இந்த இடத்துல குரு 5ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வையிடுறது அப்படின்றது இந்த 2 5 9 சம்மந்தப்படுது, 7ஓட சம்மந்தப்படுது அப்படின்றப்ப நிச்சயமாக அந்த இடத்துல யார் மேலேயோ ஒரு அஃபெக்ஷன் க்ரியேட் ஆகிறதோ அல்லது பழைய நபர்களை நீங்கள் விரும்பிய நபர்களை பழைய நபர்களை பார்க்கறதுக்கான வாய்ப்புகளோ அவங்களோட பேசுகிறதுக்கான வாய்ப்புகளோ அவங்கள சம்திங் அதாவது பழைய நினைவுகள் அதோட கொஞ்சம் மைல்டாக ஓடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதாவது நினைவுகள் மட்டும், ஃபிசிக்கலாக கிடையாது. அதுக்காக நீங்கள் வந்து ஓ ஜோசியர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி எதையுமே செய்யாதீங்க. சம்திங் ஓகே அப்படின்ட்டு சரி பரவாயில்ல நல்லா இருக்காங்க, அவங்க பற்றி விசாரித்தேன், அவங்கள பற்றி விசாரிப்புகள், அவங்கள பற்றி ஒரு இன்ட்ரோ, இப்போ இருக்கிற என்ன ப்ரெசன்ட் டேட்டாஸ் அப்டேட் ஆகிருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அதை வச்சுட்டு ஒன்றும் பண்ணக்கூடாது. பண்ணோம்னாக்கா நம்ம என்ன அடுத்து உங்களுக்கு 6ல் வந்துடுவார் குரு.
சிக்கலாகிடும். ஃபேமிலி வைஸ் இஷ்யூஸே கிரியேட் ஆகிடும். ஏன்னாக்கா 6ஆம் இடத்துல இருக்கிற குரு என்ன பண்ணுவாருனாக்கா உங்கள் அந்த இடத்துல 8 கூடைய சாரம் வாங்குறப்ப டமில் டிமில் தான். ஏன்னாக்கா சந்திரன் சாரத்தில் குரு போகிறப்ப அதுவும் 6ல் ப்ளே பண்ணுறப்ப சந்திரன் உங்களுக்கு நெகட்டிவ் என்ன தான் இருந்தாலும் தனுசுக்கு வந்து சிக்கிறதே உங்களுடைய மைண்ட் செட்டால் தான். மைண்ட் செட்டுன்னு சொல்லிவிட்டு நீங்களாக நினைக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஓப்பனாக பேச ஆரம்பிக்கிறது, அதுதான் வார்த்தையால் இருக்கிறது தான் தனுசோட வாடிக்கை. அதனால் என்னன்னாக்கா 8ல் பயணப்படுறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல கிட்டத்தட்ட 4 மாத காலங்கள் இருக்கும். அப்போ 4 மாத காலங்கள் நீங்கள் ஒரு குருச்சேத்திர போகிற சந்திக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் சரி காலத்துக்கு நமக்கு யூஸ் ஆகாது அப்படின்ற லெவலில் நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கனாக்கா அழகு. இல்லையா அவஸ்தைப்படுறதுன்றது உங்களுடைய தலையெழுத்து, அந்த மாதிரி ஆகிடும். எப்பயுமே ஒரு விஷயத்தை அப்படியே அடாப்ட் பண்ணிட்டு போயிடுறது வேறு, இல்லை அதை பிடிச்சிக்கிட்டு ஒரு புண்ணு வந்து ஒரு மருந்தை போட்டோமா, ஒரு 10 போட்டோமா, அல்லது ஒரு பேஸ்ட்டை ஓட்டணுமா அப்படின்றது இருக்கணும். அதை விட்டு அப்படியே நோண்டிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது என்ன ஆகும், புண்ணாக மட்டும் இல்லாமல் அது வந்து ரணமாகி ரணம் வந்து அதுலேருந்து ரத்தமும் சீலும் வர ஆரம்பிச்சிடும். அது போல் என்னன்னாக்கா சில விஷயங்கள் வந்து அப்படியே விட்டுறது நல்லது. ஏன்னா உங்களுக்குன்னு சில பழைய கணக்குகள், பழைய நினைவுகள், பழைய கனவுகள்லாம் இருக்கும். தனுசுக்குன்னு இல்லை, எந்த ராசிக்கும் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதெல்லாம் அப்படியே ஸ்மூத்தாக விட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஃப்யூச்சரான அழகான காலங்கள் எதிர்காலத்தில் இருக்குது. ஏன்னா இந்த 6ல் இருக்கிற குருவை நம்ப முடியாது உங்களுக்கு. மேக்கு பிறகு ஒரு 6ஆம் இடத்துக்கு போகிறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அது வரைக்கும் நீங்கள் வச்சதான் சட்டம், அதுக்கப்புறம் அவங்க வச்சதான் சட்டம். அப்போ மறுமண திருமணங்கள் அப்படின்றது ஈஸியாக உங்களுக்கு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அட் ப்ரெசென்ட் இந்த அயனத்திலே இருக்குது. அதுவும் உங்களுக்கு இந்த அயனத்துக்கு முன்னாடியே நீங்கள் அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க, அதை நாலேஜில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மேக்கு முன்னாடியே நம்ம மறுமண திருமணம் வந்து அதை கன்சிடர் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு. அதே நேரத்தில் வாக்குவாதத்தில் சிக்கலில் நாங்கள் ஆல்ரெடி செப்பரேஷனில் இருக்கோம், ரீயூனியன்னா ரீஜாயின்னா அது அழகாகவே நடக்கும். இல்லை நாங்கள் வந்து செப்பரேஷனாக இருக்கோம், டைவர்ஸ் கேஸ் ஓடிட்டுருக்கு, அது எனக்கு எப்படி இருக்கும், பாசிட்டிவாக இருக்குமா அப்படின்னம்னாக்கா இப்போதைக்கு விட்டுருங்க. 7ஆம் இடத்துல இருக்க குரு வரப்போ அது அழகாக க்ளீன் பண்ணி விட்டுரும். அப்போ ராகு காலில் தான் வருவார் குரு. ராகு காலில் வரப்போ உங்களுக்கு 4 அப்போ வந்து உங்களுக்குன்னு யூனிக்கான ஒரு விஷயங்கள் நடக்கும். ஏன்னா தைரிய ஸ்தானத்தையும் குரு பார்ப்பார், உங்கள் லாபஸ்தானத்தையும். அப்போ மறுமணம்னு சொல்லக்கூடியது 11ஆம் இடம் தான், அந்த ஸ்தானத்தை குரு பார்வையிடுவார். இப்போவே அவர் அந்த இடத்த தான் பார்த்துட்டு இருக்காரு. அதனால தான் மறுமண திருமணங்கள் இப்போ நடக்குன்றேன். 6க்கு குரு சுவிட்ச் ஓவர் ஆகிட்டார்னா அவர் டேரெக்டாக 10ஆம் பாவத்தை பார்ப்பார். அப்போ வேலை வழி மாற்றத்தை அவர் அழகாக உருவாக்கி தருவார். அப்போ அந்த அயனம்ன்றதுக்குள்ளவே உங்களுடைய வேலை மாற்றன்றது நடந்துருது. அயனன்றது உத்தராயணத்துக்கு பிறகு தட்சிணாயனம் வரத்துக்கு முன்னாடியே வேலை மாற்றன்றது வந்து ஒன்று வந்துடுது. இப்போ வந்து இடமாற்றம் ரீதியாக உள்ள பிரச்சனைகளுக்கு இப்போ அழகாக தீர்வு கிடைக்கிது. இப்போ தொழில் மாற்றம் அப்படின்றது பிரச்சனைகளுக்கு அவர் வந்து மேற்கு பிறகு நடக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு 7ஆம் இடத்துல கிட்டத்தட்ட அவர் 26ல், அப்படி 26 2026 அப்படின்றது பிகினிங்லேயே 7ஆம் இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு. அப்போ இப்போ இருக்கிறத விட ஃப்யூச்சரில் கொஞ்சோண்டு தான் உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் பலன்கள் இருக்க ஒழிய 27க்கு பிறகு மிகப்பெரிய அளவில் பலன்கள் இருக்குது. அதை அப்புறம் பார்ப்போம். இப்போ என்னென்னா இந்த அயனத்தில் இந்த உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றப்ப, உயர்கல்வி அப்படின்றப்ப சின்னதாக ஒரு தடை இருக்கும். ஆனால் தடையை தாண்டிய உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும். அப்போ உங்களுக்குன்னு தனி ஸ்கில்லு க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல ராகு சாரத்தில் தான் உங்களுக்கு சனி ட்ராவல் ஆகிறாரு. அப்படின்றப்ப 4ன்றது ராகு ஆக்குபை பண்ணியிருக்கிற பிளேஸு, அவர் புதனுடைய சாரத்தில் இருக்கார். அப்போ உங்களுக்குன்னு தனி திறமை, தனி ஸ்கில்லு. இன்றைக்கி நீங்கள் என்ன தான் படிச்சிருந்தாலும், என்ன தான் பெரிய பட்டங்கள் பெற்றிருந்தாலும் உங்களுடைய வருமானத்தை எது நிர்ணயிக்குது அப்படின்னா உங்களுடைய ஸ்கில்லு தான், உங்களுடைய தனி திறமை தான். உங்கள் லெவலுக்கு படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் உங்களை விட அதிகமாக சம்பாதிப்பாங்க. எப்படி சம்பாதிக்கிறாங்க? தனி ஸ்கில், தனித்திறமை அவங்களுடைய. அப்போ ஒரு விஷயத்த நீங்கள் யூனிக்கான ஒரு விஷயத்த இன்வால்வ் ஆகிக்கங்க. அதிகபட்சமாக மிகப்பெரிய, இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய என்ன ஸ்டாண்டில் இருக்கீங்களோ அந்த ஸ்டாண்ட்லேருந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எந்த ஸ்டேஜில், இன்னும் சொல்லப்போனால் ஸ்டாண்டுன்றதை விட ஸ்டேஜ் லெவல், அந்த லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதனால் இந்த இடத்துல குரு 5லேருந்து பார்க்குற பார்வையை காட்டிலும் 6லேருந்து பார்க்குறப்ப உங்களுடைய விரயஸ்தானத்தையும் பார்ப்பார், குடும்பஸ்தானத்தையும் பார்ப்பார். இப்போ உங்களுக்குன்னு இருக்கிற மரியாதை காட்டிலும் உங்களுக்குன்னு தனஸ்தானத்துக்கு ஒரு மரியாதையும் விரயஸ்தானத்துக்கு. அப்போ ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு, ஏதாவது ஒரு கடன் பட்டாத சில ப்ராப்பர்ட்டிகளை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தனுசு ராசி நேயர்களுக்கு சொத்து வர்றதுக்கோ வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ உண்டான அனுகூலம் பலன்கள் இந்த அயனத்திலேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மே மாதத்துக்கு பிறகு. அதுக்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு சில ஐடென்டி, உங்களுக்குன்னு ஒரு ஃபோக்கஸு, உங்களுக்குன்னு ஒரு பிராண்டு, உங்களுக்குன்னு ஒரு நேம், இதுதான் கிரியேட் ஆகும் இப்போ. ஆனால் உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் உங்கள் ஃபேமிலிக்குன்னு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னம்னாக்க வீடு வாங்குறதா இருக்கட்டும், வண்டி வாகனமாக இருக்கட்டும், எஜுகேஷன் வைஸ் இப்போ இருக்கிறத விட பிரைட்டாக இருக்கிறது இந்த பயணத்துக்கு எண்டில் தான் இருக்கும். அதனால் இந்த ஓப்பனிங் டைம் அப்படின்றது உங்களுக்கு இப்போ இருக்கிறது திருமணம் தொடர்புடைய விஷயங்கள் அனுகூலமான பலன்கள் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் காந்தர்வ மணம், காந்தர்வ மீன்ஸ் லவ் மேரேஜ் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் நடக்கிறதுக்கும், மறுமண திருமணங்கள் நடக்கிறதுக்கும், சுயதொழில்ன்றது கொஞ்சம் சிக்கல் இருக்கிற மாதிரி இருக்குமோ இல்லையா, ஆனால் தெளிவான தன்மையில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மேக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் தெரியணும் அப்படின்னம்னாக்க உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை போட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நான் அதிலே அனைவருக்கும் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் ப்ரீஃபாக என்னுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு பிரியப்படுறவங்க உங்களுடைய ஜாதக குறிப்பு அல்லது பிறப்பு குறிப்பு, அதாவது date of birth, time of birth, place of பர்த்தை திரையில் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவிலேயே திரையில் பார்ப்பீங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். யாரும் தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் எடுக்கிறதுக்கு ஆள்கள் கிடையாது. அதனால நீங்கள் என்னோட தான் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க, ஆசைப்படுவீங்க. நானும் உங்களுடைய நேரடியாக உங்களுடைய குறைகளையோ உங்களுடைய ஜாதக நிலைப்பாடு என்ன நிலவரம் அப்படின்றத சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணுன்னாக்கா நீங்கள் வந்து திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு அனுப்பணும் பட்சத்தில் நான் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான டேர்ம்ஸு, என்ன மாதிரியான கண்டிஷன்ஸுனாக்க ஃபார்மேட் என்ன இருக்கோ அதை நான் அனுப்பி வைக்கிறேன். அதே வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புகிற வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். அதை நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் அதுக்குண்டான பதில்களை நீங்கள் விரைவில் கிடைக்கிறதுக்கு நான் வழி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.